ஞானம் அருளும் குருவருள் போற்றி. எமது இன்றைய பதிவின் தலைப்பு சிவவாக்கியரின் மெய்ஞானம். பாடல்: கறந்தபால் முலைப்புகா, கடைந்த வெண்ணெய் மோர்புகா, உடைந்து போன சங்கினோசை உயிர்களும் உடற்புகா, விரிந்த பூ உதிர்ந்த காயும் மீண்டும் போய் மரம் புகா, இறந்தவர் பிறப்பதில்லை இல்லை இல்லை இல்லையே. மேற்கூறிய சிவவாக்கிய சித்தர் பெருமானின் இந்த பாடலானது அதிக பரிபாஷைகளை கொண்ட வார்த்தைகளாக இல்லாமல் மிக எளிமையாகவும் புரியும்படியாகவும் அமைந்திருப்பதற்கு காரணம், நாம் நடைமுறை வாழ்வியலில் பயன்படுத்தும் சொற்களை கொண்டே அமைய பெற்றதால் தான். அதனால் பாடலின் சொற்களுக்கு பொருள் பதத்தினை தேடி அலையாமல் நேரடியாக பாடலுக்கான பொருள் விளக்கத்திற்கு வருவோம். பாடலானது எதனை மையமாக கொண்டு அமைய பெற்றிருக்கிறது என்றால், ஒன்றிலிருந்து விடுபட்ட ஒன்று அல்லது ஒன்றிலிருந்து பிரிந்து வந்த ஒன்று மீண்டும் அது அதுவாகவே அதனுடனே சென்று சேராது என்பதனை தீர்க்கமாக உறுதிப்படுத்தும் விதமாகத்தான் உள்ளது. இது நேரடியாக எதனை முதன்மைப்படுத்துகிறது என்றால், மறுபிறவி இல்லை என்பதனைத்தான். அதாவது இறந்தவர் மீண்டும் பிறப்பதில்லை என்பதனைத்தான். யோக வாழ்வியலில் பயணிக்கும் அனைவரின் கருத்தும் என்னவாக இருக்கிறது என்றால், மனித உடலில் உயிராக ஜீவனாக இருப்பது ஆன்மாவே. அது அதிசூட்சமமாய் இருந்து கொண்டு ஸ்தூல உடலாகிய மனித தேகத்தை பற்றி கொண்டே உலக வாழ்வியலில் உழன்று பின் தன் பிறப்பின் நோக்கத்தை அறிந்து இறைவனடி பற்றி கொண்டு பிறவா பெருநிலையினை அடைய வேண்டும் என்பதுதான். அப்படி மனித உடலில் பிறவி எடுத்த ஆன்மாவின் நோக்கம் நிறைவேறாமல் போகுமானால் அது மீண்டும் வேறொன்றாய் பிறவி எடுக்க நேரிடும். அப்படி பிறவி எடுக்கும் அந்த பிறவி அதன் கர்ம வினை பயனாக மீண்டும் மனிதராக அல்லாமல் வேறொன்றாகவும், அதாவது வேறொரு உயிராகவும் பிறவி எடுக்கலாம். எப்பொழுது அதன் வினைப்பயன் முற்று பெறுகிறதோ அதுவரையிலும் அது வேறொன்றாக வேறொன்றாக பூவுலகில் பயணித்து கொண்டு தான் இருக்கும். ஆக ஆன்மா என்பது ஒன்றிலிருந்து விடுபட்டு வேறொன்றாக மீண்டும் பிறவி எடுக்கிறது என்பதானது நம்பப்படுகிறது. இதுவே வழி வழியாய் படித்தும் செவி வழியாய் கேட்டும் ஏற்படுத்தி கொண்ட புரிதலாக இருக்கும் நிலையில், இதனை முற்றிலுமாக மறுக்கும் நிலையில் இறந்தவர் மீண்டும் பிறப்பதில்லை இல்லையே என்று மிக தீர்க்கமாக பதிவிடுகிறார் நம் சித்தர் பெருமான். அதாவது ஒரு உடலில் இருந்து விடுபட்ட ஆன்மாவானது மீண்டும் அதே உடலையோ அல்லது வேறொரு உடலையோ பற்றுவதில்லை என்பதுதான் இதன் பொருளாக அமைகிறது. அதற்காகத்தான் சில உவமைகளை முன்னெடுத்து முன்னுதாரணம் காட்டி தன் கருத்துக்களையும் பதிவிடுகிறார் சித்தர் பெருமான். தாய்மை அடைந்த ஒரு உயிரிடமிருந்து தனது பிள்ளையின் பசி தீர்க்க அதன் மார்பகத்திலிருந்து பாலானது சுரந்து வெளியேறும். அதுவே முளைப்பாலாகும்.
அப்படி முளையிலிருந்து வெளியேறிய பாலானது அது வெளியேறி வந்த வழியே மீண்டும் அந்த முளையினை சென்றடையாது. இது இயற்கைக்கு மாறான நிகழ்வு. அது என்றுமே நிறைவேறவும் நிறைவேறாது. அதே போன்று தயிரை கடைந்து அதில் உள்ள வெண்ணெயினை பிரித்து வெளியே எடுத்துவிட்டால் அது மோர் என்ற நிலையினை பெறுகிறது. அப்படி வெளியே வந்த வெண்ணெயானது மீண்டும் மோருடன் கலக்குமானால் அது மீண்டும் தயிராகாது. இதுவும் இயற்கைக்கு மாறான நிகழ்வுதான். அடுத்ததாக இன்னும் சில உதாரணங்களையும் காட்டுகிறார். ஒரு மரத்திலிருந்து பூத்து காய்த்த நிலையில் பூவாக மரத்திலிருந்து உதிர்ந்தாலும் அல்லது காயாகி உதிர்ந்தாலும் மீண்டும் அது இருந்த தனது பழைய இடத்தில் சென்று ஒட்டி கொள்வதில்லை. இதுவும் இயற்கைக்கு மாறான நிகழ்வுதான். அதே போன்று நற்சங்கில் காற்று நுழைந்து வெளியேறினால் அது நல் ஓசையாகும். ஆனால் அதே சங்கு உடைந்த நிலையில் இருக்குமானால் அதனுள் புகும் காற்று ஓசையாவதில்லை. இதுவும் இயற்கைக்கு மாறான நிகழ்வுதான். ஆக மேற்கூறிய உதாரணங்கள் போன்றுதான் ஓர் உடலில் இருந்து விடுபட்ட ஆன்மாவானது மீண்டும் அதே மனித உடலில் நுழைந்து உயிர் பெறுவதும் இல்லை, அல்லது மீண்டும் வேறொரு உடலை பற்றி கொண்டு பிறவி எடுப்பதும் இல்லை. இதுதான் பாடல் வரியில் இறந்தவர் மீண்டும் பிறப்பதில்லை இல்லை என்று மிக தீர்க்கமாக பதிவிடப்பட்டுள்ளது. கர்மா, முன்வினை பயன், முற்பிறவி, மறுபிறவி என்ற நம்பிக்கை ஒரு புறம் இருக்க, நம் சித்தர் பெருமானின் இந்த பாடலை எந்த கண்ணோட்டத்தில் பார்ப்பது என்பதுதான் இப்பொழுதே கேள்விக்குறியாகவும் உள்ளது. எப்பொருள் யாரார் வாய் கேட்பினும் அப்பொருள் மெய்ப்பொருள் காண்பதறிவு என்ற குறளினை முன்வைத்துத்தான் இந்த பாடலின் உட்கருத்தினையும் அது எந்த நோக்கத்திற்காக இப்படி அமைய பெற்றுள்ளது என்ற புரிதலையும் ஏற்படுத்திக் கொள்ள வேண்டும். நாம் முன்பாக அறிந்த பொருள் விளக்கம் சரியானது என்றும் அல்லது தவறு என்றும் வேறுபட்ட கருத்துக்கள் இருந்தாலும் அதனை ஆய்வுக்கு உட்படுத்தி தெளிவு காண்பது மெய்யறிவாகும். அந்த வகையில் இதுநாள் வரையிலும் பல சித்தர் பெருமக்களின் பாடல்களை எடுத்து பொருளறிந்த தெளிவோடு இந்த பாடலுக்கான தெளிவையும் அறிய முற்படுவோம். அரிது அரிது மானிடராய் பிறத்தல் அரிது. அப்படி மானிடராய் பிறந்தாலும் உடல் ஊனமில்லாமல் பிறத்தல் அதனினும் அரிது. ஊனமில்லாமல் பிறந்த நிலையில் ஞானமும் கல்வியும் சேர்ந்து இருத்தல் அரிதாகிறது. அப்படி மேற்கூறிய அனைத்தையும் பெற்றாலும் தானமும் தவமும் இணைய பெறுதல் அதனினும் அரிதாகிறது. இப்படி அனைத்து அரிய தன்மைகளும் பெற்றவரே இறைவனுக்கு நிகராகவும் போற்றப்படுகிறார் என்பது ஔவையின் திருவாக்காகும். அதனால்தான் மனித பிறப்பு அனைத்து உயிர்களிடமிருந்து மேலாகவும் பார்க்கப்படுகிறது. இப்படிப்பட்ட அரிய பிறப்பில் மனிதனானவன் பிறந்திருந்தாலும் தன் பிறப்பின் நோக்கத்தையும் அதன் பயனையும் முழுமையாக அறிந்த பாடில்லை. இப்படி பிறப்பின் பிரம்மாண்டத்தை அறியாத நிலையில்தான் மனிதர்களின் வாழ்வியலும் அமைந்துவிடுகிறது. அதனால் பிறந்தோம் வளர்ந்தோம் வாழ்ந்தோம் இனி மடிந்தேதான் ஆக வேண்டும் என்ற நிலைப்பாட்டில்தான் மனித வாழ்வியலின் கோட்பாடுகளும் அமைந்துவிடுகிறது. இதனாலேயே மனிதனுக்கே உண்டான தனித்தன்மையான சிந்தனையாக்கமும் ஞானமும் இல்லாமலேயே அவனது வாழ்வியலும் முடிந்துவிடுகிறது.
ஏன் அனைத்து உயிர்களிடமிருந்து மனிதன் வேறுபட்டு நிற்கிறான் என்ற கேள்வியானது அவனுள் எழும்போதுதான் மனித பிறப்பின் நோக்கத்தினை அறியும் முதல் அத்தியாயமானதும் அவனுள் ஆரம்பிக்கும். இதன் பொருட்டே தோன்றும் அடுத்தடுத்த கேள்விகளும் அதற்காக அமையும் பதிலும் தான் அவனது சிந்தனையை தூண்டி அறிவின் பெருக்கத்தையும் ஏற்படுத்தி தெளிவையும் உண்டாக்கும். இந்த ஆராய்வுதான் அவனுக்குள் இருக்கும் சுயத்தன்மையினையும் வெளிக்காட்டச் செய்யும். சராசரியாக மனித வாழ்வியலின் கட்டமைப்பு எப்படி இருக்கிறதென்றால், என்னால் எதுவும் ஆகப்போவதில்லை, என்னை காத்து ரட்சிக்க மேலான ஒருவன் இருக்கிறான், அவனே எனக்கான அனைத்தையும் அருளச் செய்வான் என்ற வேறொன்றின் மீதான நம்பிக்கையால் தனது நம்பிக்கையினும் இழந்திருக்கிறான். இந்த நம்பிக்கையானது அவனது ஆழ்மன இயக்கமாகவும் பதிந்துவிட, அதுவே அவனது பிரதியாக வரும் அவனது சந்ததியரையும் நம்ப வைத்து அவர்களுக்குள்ளும் ஊடுருவி நிலை பெற்றுவிடும். பின் அதுவே அவர்களது வாழ்வியலிலும் இன்றியமையாததாக மாறி மாற்ற முடியாததும் மற்றும் அதிலிருந்து விடுபட முடியாத அளவிற்கு விரிவடைந்தும் விடும். இந்த நிகழ்வுகள்தான் வாழையடி வாழை என்ற நிலையில் பரம்பரை பரம்பரையாக தொடர்ந்து வந்து கொண்டே இருக்கும். பிறப்பு என்பது மனிதர்களின் வாழ்வியலில் சாதாரண நிகழ்வாக இருந்தாலும் அது அசாதாரண நிலையில் இருப்பதை யாரும் உணர்ந்த பாடில்லை. ஒரு புதிய உயிரின் பிறப்பிற்கு இரு உயிர்கள் உடலளவிலும் மனதளவிலும் இணைதல் அவசியமாகிறது. ஆனால் அது பிறப்பின் நோக்கத்திற்காக முன்வைத்து அமையாமல் அது அந்த இருவரின் காம இச்சையினை பூர்த்தி செய்து கொள்வதற்காக அமைகிறது. இந்த காம இச்சையினை பூர்த்தி செய்து கொள்ளும் அந்த இடத்தில் அந்த நேரத்தில் இருவரின் அறிவு நிலையானதும் மழுங்கிய நிலையில்தான் இருக்கும். அந்த நிலையில் தாங்கள் யார் என்பதும் எங்கிருக்கிறோம் என்பதையும் மறந்து இருள் மயக்கத்தில் தான் இருப்பர். அந்த இருவரின் இருள் மயக்கத்தினால் தளிர்விடும் அந்த உயிரின் இயல்பு தன்மையும் அதே இருள் தன்மையினை கொண்டதாகவே அமைந்திருக்கும். ஆக காமத்தில் தோன்றியது அந்த காமத்தின் தன்மையினை அதன் பிறவி குணமாக கொண்டே அமைந்திருக்கும். ஆனால் தான் எந்த உயிருக்கும் காமம் என்பது அறிவுறுத்துவதாகவோ அல்லது சொல்லித்தர வேண்டியதாகவோ இருப்பதில்லை. ஆக பிறவி வழி தொடர்பு நிலை என்பது ஒவ்வொரு உயிருக்குள்ளும் இயல்பாகவே இருக்கத்தான் செய்யும். இந்த இயல்பு குணம் என்பது மரபணுவில் பதிந்தவை. இந்த மரபணுவில் மாற்றத்தை ஏற்படுத்துவதன் மூலமாக அதன் பிறவி குணத்தையும் மாற்றலாம் என்பதே சித்தர்களின் நிலைப்பாடாகவும் இருக்கிறது. மானுட பிறவி என்பது முன்வினை பயனாக அமைகிறது என்பதனை நூல் வழியாக படித்தும் செவி வழியாக கேட்டும் அறிந்திருப்பது உண்மை என்றாலும் அதனை அப்படியே ஏற்றுக்கொள்ளாமல் ஆய்வுக்கு உட்படுத்தி தெளிவு காணுதல் அவசியமாகிறது. ஆனால் ஆய்வுக்கு உட்படுத்தாமல் அதனை அப்படியே ஏற்றுக்கொண்டோமானால் அதுவே வாழையடி வாழை என்ற சொல்லுக்கு ஒப்பானதாகவும் ஆகும்.
ஏன், எப்படி, எதற்கு என்ற கேள்விகள் நமது வாழ்வியல் சார்ந்து அமையுமானால் அதுவே நமது வாழ்வியலில் மாற்றங்களையும் உண்டு பண்ணும். மாற்றங்கள் என்பது திருத்தி அமைத்தல் அல்லது வேறொன்றாக மாறுதல் என்றே பொருளாகும். மனித பிறப்பும் அதில் ஏற்படும் குறைபாடுகளும் அறிவின் தன்மையும் முற்பிறவில் செய்த முன்வினை பயனால் ஏற்படுகிறதென்றால் அதனை தீர்மானிப்பது யார் என்ற கேள்வியும் எழுந்தாக வேண்டும். ஆக முன்வினை பயன் மூலமே பிறவிகள் தொடர்கிறது என்பது ஏற்கனவே தீர்மானிக்கப்பட்டு தீர்க்கமான முடிவாக இருப்பதால் அதனை மாற்றியமைக்க யாரும் எத்தனிப்பதில்லை. நம் சிவவாக்கிய சித்தர் பெருமானின் இந்த பாடலானது இதனை மாற்றியமைக்கும் நோக்கில் கூட அமையப்பெற்றவையாக இருக்கலாம். எந்த ஒரு கருத்தும் அல்லது எந்த ஒரு செயல்பாடுகளும் மாற்றியமைக்காத வரையிலும் அது வாழையடி வாழை என்ற கட்டமைப்பிற்குள் தான் சுழன்று கொண்டிருக்கும். ஆக மாற்றம் ஒன்றுதான் அனைத்தையும் மாற்றியமைக்கக்கூடியது. அந்த மாற்றம் என்பது அறிவு பேரறிவாகும் போதே நடைபெறக்கூடியது. அறிவு பேரறிவாவது ஆழ்ந்த சிந்தனையிலும் தேடுதலிலும் ஆய்வுக்கு உட்படுத்தும் போதுதான் வாய்க்கப்பெறும். நமது மனித பிறவி என்பது கூட மாற்றம் என்ற பரிணாம வளர்ச்சியின் மூலம் தோன்றியவைதான். ஆக இதுதான் நிரந்தரம் என்பது கூட மாயையின் வெளிப்பாடுதான். இதற்கு உதாரணமாக வள்ளலாரின் கருத்துக்களை கூட எடுத்துக்கொள்வோம். அவரே ஐந்தாம் திருமுறை வரையிலும் வாழையடி வாழை என்ற கட்டுக்குள் இருந்து பக்தி என்னும் புற வழிபாட்டில் சிக்கியிருந்தவர்தான். அதற்கு பின் பேரறிவு என்ற மாற்றத்தின் மூலமே அக வழிபாட்டினை ஏற்று இறைவன் அருள் ஒளியாய் நமக்குள் வீற்றிருக்கிறான் என்பதையும் அருளச் செய்தார். இதுவும் பழையதிலிருந்து வெளியேறிய மாற்றம்தானே. ஆக மனித பிறப்பு என்பதே அடிமை கோலம்தான். அதாவது வாழையடி வாழை என்ற தொடர்ச்சங்கிலியால் பிணைக்கப்பட்டதுதான். இந்த அடிமைச் சங்கிலியானது நான் எனது என்ற அகங்காரம் மேலிட்டால் வருவது. இந்த அகங்காரமானது வித்திலிருந்து பதிவாகி வருவதுதான். நன்றும் தீதும் பிறத்தர வாரா என்பது கூட நம் முன்னோர்களின் சொல்வாக்குத்தான். இதனை முன்னெடுத்து பார்த்தால் நமது அனைத்து தன்மைகளும் நமது செயல்பாடுகளும் நமது வித்திலிருந்து பதிவாகி வருபவைதான். ஒரு உயிரின் பிறப்பிற்கு மூலமானது வித்துவாகும். அந்த வித்துவானது அதன் தாய் தந்தையரின் வித்துவாகும். ஆக எதுவும் வெளியிலிருந்து வருவதில்லை. ஆக வித்துவில் மாற்றம் ஏற்படுமானால் புதிய உயிரின் தன்மைகளும் மாறிவிடும். வித்துவானது மாற்றத்துக்குரியதுதான். ஆதாரம் பல உயிர்களின் பரிணாம வளர்ச்சிதான். நம் ஔவை பிராட்டி கூறியது போல மனித பிறப்பின் அனைத்து நற்பண்புகளையும் ஒருங்கே பெற வித்துவின் மாற்றம் அவசியமானதாகிறது. வித்துவின் மாற்றம் ஏற்பட உடலில் ரசவாதம் அமையப்பெற வேண்டும். உடலில் ரசவாதம் நிகழ யோக வாழ்விலும் அவசியமானதாகிறது. ஆக மனித வாழ்வியலின் மாற்றம் யோக வாழ்வியலில் தான் அடங்கியிருக்கிறது. யோக வாழ்வியலின் மூலமாக வித்துவில் மாற்றம் ஏற்பட்டால் புதிய உயிரின் பிறப்பிலும் மாற்றம் ஏற்படும். இதுவே பழைய பதிவுகளிலிருந்து விடுதலை பெறுவதாகும். விடுதலை என்றால் ஏதோ துன்பங்களிலிருந்து விடுதலை பெறுவது போன்று கருதக்கூடாது.
இது மாயையிலிருந்து விடுபடுவதை குறிப்பதாகும். மாயை என்பது கும்மிருட்டில் சுருண்டு கிடக்கும் சிறிய கயிறு துண்டை பார்த்து பாம்பு என எண்ணி பயந்து நிற்பது போன்றதுதான். அதனை வெளிச்சத்தில் பார்த்து கயிறுதான் என்று அறிவின் தெளிவிற்கு வராத வரையிலும் அது பாம்பு என்ற மாயையாகவே இருக்கும். ஆகையால் வாழையடி வாழை என்பது அறிவின் தெளிவிற்கு வராத வரையிலும் அது வழி வழியாக நம்மை தொடர்ந்து கொண்டிருக்கும் மாயைதான். இந்த மாயையினை தகர்த்தெறியும் சொல்லாடல் தான் நம் சித்தர் பெருமான் அருளிய இந்த பாடலாகும். ஆக வாழையடி வாழையாக நம்மை பற்றி பிணைந்து கொண்டிருக்கும் நம் வாழ்வியல் கோட்பாடுகள் என்பது இருளில் பார்க்கப்பட்ட கயிறு போன்றுதான். நம் அறிவின் வெளிச்சத்திற்கு வந்து தீர்வு காணாத வரையிலும் அது நம்மையும் தாண்டி நமது சந்ததியரின் வாயிலாக தொடர்ந்து கொண்டேதான் இருக்கும். மேற்படி பல உதாரணங்களை முன்வைத்து அறிந்து தெளிந்து கொண்ட தெளிவோடு நம் சித்தர் பெருமான் அருளிய பாடலின் தெளிவான பொருள் விளக்கத்திற்கு வருவோம். பாடலில் இறந்தவர் என்பதாக குறிப்பிடப்பட்டுள்ளதற்கு சரியான பொருள் விளக்கமானது ஒன்றிலிருந்து ஒன்று விடுபடுவது அல்லது ஒன்றிலிருந்து ஒன்று பிரிந்து விடுவது அல்லது இல்லாது போதல் சாதல் என்றும் ஆகிறது. இந்த பொருளோடுதான் பாடலின் மூன்று வழிகளும் அமையப்பெற்றுள்ளது. முளையிலிருந்து விடுபட்ட பால், தயிரிலிருந்து விடுபட்ட வெண்ணெய், மரத்திலிருந்து விடுபட்ட பூ, காய் மற்றும் உடலிலிருந்து விடுபட்ட உயிர், இவை அனைத்தும் ஒன்றிலிருந்து பிரிந்து மற்றொன்றாக மாறிவிட்ட நிலையில் மீண்டும் அது இருந்த இடத்தில் சென்று சேராது என்பதான பொருளில்தான் பாடலானதும் அமையப்பெற்றுள்ளது. மொத்தத்தில் இறப்பு என்னும் விடுபடுதல் என்பது அனைத்திற்கும் பொதுவானதுதான். இதனால் பாடலின் இறுதியில் நம் சித்தர் பெருமான் கூற வரும் கருத்து என்னவாக இருக்கிறதென்றால், பிறப்பு என்பதற்கு மூலமாக இருக்கும் வித்துவில்தான் அந்த உயிருக்கான அனைத்து தன்மைகளும் கருவாக உள்ளது. ஆக ஒரு மனித உயிரின் படைப்பிற்கு மூலமான விந்துவை கடைந்து வெப்ப ஆற்றலாக வேறொரு நிலைக்கு மாற்றும்போது அதன் பழைய தன்மைகள் அதிலிருந்து விடுபடுவதால் அது வேறொன்றாக மாற்றமடையும். அதாவது தயிரை கடைந்து வெண்ணெயை எடுப்பது போல, தயிரிலிருந்து வெண்ணெயை பிரித்தால் மற்றொன்று மோராக மாறிவிடுகிறது. வெண்ணெயில் தயிருக்குண்டான தன்மையும் மோருக்குண்டான தன்மையும் இருப்பதில்லை. அது முற்றிலும் வேறொன்றாகத்தான் இருக்கிறது. அதுபோலத்தான் கடைந்த விந்துவில் மாயை என்ற பழைய பதிவுகள் இருப்பதில்லை. அதாவது மனித பிறப்பில் தொடர்ந்து வரும் வாழையடி வாழை என்ற மூதாதையர்களின் தன்மைகள் இருப்பதில்லை. இனி கடைந்தெடுத்த அந்த வித்திலிருந்து வேறொரு உயிர் தோற்றமானாலும் அந்த உயிரில் இறந்து போன மூதாதையர்களின் பதிவுகளும் சாயல்களும் இருப்பதில்லை. அதனால் இறந்து போனவர்கள் இறந்து போனவர்களே, அவர்கள் இனி பிறக்கப் போவதில்லை. இதைதான் நம் சிவவாக்கிய சித்தர் பெருமானும் அழுத்த திருத்தமாகவும் பதிவிடுகிறார்.